வணக்கம், Santhi entertainment சேனல். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் ஊர்லலாம் மழைங்க. உங்கள் ஊரில் மழையா? எல்லாம் என்ன பண்ணிட்டு காலை வேலை பரபரப்பாக ஓடிட்டுருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்டோரி, அதாவது தாங்குகிற கர்ப்பம் கொண்டவங்களுக்கெல்லாம் ஒரு உதாரணமான ஒரு ஸ்டோரி சொல்ல போகிறேங்க. ஒரு காடு, காட்டில் எப்போதும் மிருகங்கள் தான் இருக்கும். அந்த மிருகங்களுக்கு ராஜா யாருன்னு சொல்கிறது? காட்டில் புலி. அதே போல் நாட்டில் புலி இல்லாத சமையல் பண்ண முடியாது. அதேமாரி காட்டுக்கு ராஜா சிங்கம், வீட்டுக்கு ராஜா புலி. அதே போல் வீட்டுக்கும் புலி, காட்டுக்கும் புலி. அவங்க தான் ஹெட்டு. அவங்க இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. புளி இல்லாமல் எந்த ஒரு சமையலும், புளிக்குழம்போ ரசமோ இல்லை சாம்பாரோ சட்னிக்கு கூட புளி தக்காளி இல்லைன்னா புளி வச்சா நல்லாயிருக்குங்க. நம்ம வெளியூர் டூர்லாம் போகிறதுன்னா தக்காளி ஒன்றே ஒன்று வச்சுட்டு மற்றபடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி புளியை வச்சு சட்னி அரைச்சா தான் கெட்டு போகாமல் இருக்கும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சு போனோம்னா ரெண்டு நாளைக்கு அந்த சட்னி வச்சு சாப்பிட்லாம். நல்லா தொக்கு மாதிரி கிண்டி எடுத்துகிட்டு போகணும். அதே போல் புளி வந்து நாட்டுக்கு அவ்வளோ முக்கியம், காட்டுக்கு அந்த புளி முக்கியங்க. ராஜாவாக இருக்குது. அந்த ராஜா என்ன பண்ணுச்சு, டெய்லி என்ன பண்ணுமா, எல்லா மிருகங்களையும் கூப்பிட்டு நீங்கள் வேட்டையாட போகும்போது உங்களுக்கு இந்த பகுதி, உங்களுக்கு இந்த பகுதி, உங்களுக்கு இந்த பகுதின்னு பிரித்து விடுமா. அதேமாரி திசைக்கு ஒரு மிருகங்களாக போயிட்டு மாலையில் அதனுடைய இருப்பிடத்திற்கு வந்து அடையுமா. அதே மாதிரி டெய்லி அதாவது சிங்கம் மட்டும் தனித்து நிற்குமாங்க. தனித்து வாழும், தனித்து நிற்கும். அதே போல் தான் தான் அந்த ஹெட்டை தூக்கிட்டு கர்வமாக எல்லாரையும் அப்படி அப்படி சுற்றி பார்க்கும், எதை வேட்டையாடலாம் அப்படின்னு. அதே போல் டெய்லி வேட்டையாடிட்டு வரோம். தினம் இந்த பக்கம் ஒவ்வொரு பக்கத்துக்கும் ஒவ்வொரு மிருகங்களையும் அனுப்பிச்சி வைக்குமாங்க. இப்படியே போயிட்டு இருந்தது வாழ்க்கை. ஒரு நாள் இது வந்து திசை மாறி காட்டிலே ஒரு ஒரு பக்கம் போகும்போது இது வேறு பக்கம் போயிடுச்சு. எல்லாரையும் இது தானே அதிகாரம் பண்ணிகிட்டு இருந்துச்சு. எல்லாருக்கும் வழி நடத்துறது, இந்த இடத்துக்கு போ அந்த இடத்துக்கு வான்னு எல்லாரையும் சொல்லி வழி அனுப்பி விட்டுட்டு இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சு, வழி தவறி ஒரு நாள் வேறு பக்கம் போயிடுச்சுங்க. அங்கே போயிட்டு வேட்டையாடிட்டு ஒரு இடமா அமர்ந்து இளைப்பாறி கொண்டு இருக்கும்போது என்ன செஞ்சதுன்னா, பக்கத்தில் ஒரு செவுரு காம்பவுண்டு மாதிரி ஒரு பள்ளமாக ஒரு கேணி இருந்திருக்கு. அதுக்கு அது கேணிங்கிறது, அதாவது கிணறு, கிணறுங்கிறது அதுக்கு தெரியாது. அது ரெண்டு காலை தூக்கி வச்சு அதை உள்ளே எட்டி பார்த்தது. எட்டி பார்த்ததும் என்ன செய்யும், தண்ணியில் வந்து பார்த்தோம்னா அதனுடைய உருவம் தானங்க தெரியும். சிங்கத்தினுடைய முகம் வந்து அந்த கிணத்துலேருந்து அதுக்கு பிரதிபலிப்பாக தெரிஞ்சிருக்கு. இது என்ன யோசனை பண்ணுது, ஆஹா நாம் தான் காட்டுக்கு ராஜா, நம்மளை தவிர்த்து வேறு இன்னொரு ஆள் நமக்கு போட்டியாக இருக்குது, நம்மளை பார்த்து முறைக்குது அப்படின்னு ஒரு எண்ணத்தை உருவாக்கிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தது. என்ன செஞ்சுது, இதை பார்த்து நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, நேருக்கு நேர் களத்தில் இறங்க வேண்டிதான் அப்படின்னு சொல்லிட்டு டபால்னு பாஞ்சிருச்சு. கிணத்துக்குள்ளே குதிச்சிருச்சு. குதிச்சா என்ன பண்ணும், சிங்கம் க தண்ணியில் நீந்த முடியாது. அதை நீந்தலாம், நீந்தும், ஆனால் வந்து கிணத்துலேருந்து அது மேலே ஏறி வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை குடிச்சிட்டு உயிரை விட்டது தான் மிச்சங்க. என்னாச்சு, காட்டுக்கு ராஜா போயிட்டார், அந்த சிங்கம் போயிடுச்சு. மற்ற விலங்குகளுக்கெல்லாம் சந்தோஷமாக நிம்மதியாக உறங்கி நிம்மதியாக அவங்க இஷ்டத்துக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதே போல் தாங்க எல்லாருமே தாங்கிற கர்வம் இருக்கக்கூடாது, மற்றவங்களை அதிகாரம் பண்ணி வாழக்கூடாது, நம்மளை மாதிரி எல்லாரும் ஓர் உயிர் தான் அப்படின்னு கருதணும். இது ஒரு உதாரணம், எடுத்துக்காட்டு அப்படின்னு நினச்சிட்டு தலைக்கணம் இல்லாமல் அனைவரையும் மதித்து அன்போடு நடத்தி வழி நடத்தி அமைதியான முறையில் போராட்டம் இல்லாத வாழ்க்கையை கொண்டு போகணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் தாங்க. சிறு கதையை தான் இது. இதை யாரும் தப்பாக எடுத்துக்க வேண்டாம். யாருக்கும் தலக்கணம் இருக்குன்னு நான் சொல்ல வரல. இருக்கிறவங்க மாற்றிக்கோங்க, அதுதான் எல்லாருக்கும் நல்லது, வீட்டுக்கும் நல்லது, மற்றவங்களுக்கும் நல்லது. அன்போடு இருங்க, பாசத்தோடு இருங்க, பகிர்ந்து உண்ண வாழ கற்றுக்கோங்க. தனக்கு தான் வேணும் எல்லாமே, சொத்தும் சரி சந்தோஷமும் சரி, மற்றவங்களுக்கு வேண்டாம், நம்ம தான் திங்கணும், நம்ம தான் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. எல்லாருடைய கஷ்டத்துலேயும் நம்ம பங்கேற்றுக்கிட்டு மற்றவங்களையும் சந்தோஷமாக வச்சுக்க கற்றுக்கணும்.
அதனால் போட்டி பொறாமை வேண்டாம், தாங்கிற அகங்காரம் வேண்டாம். சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நிம்ம நிம்மதி வந்து தேடி போக வேண்டியது. நமக்குள்ளே தாங்க எல்லாமே இருக்குது. நிம்மதி, அகங்காரம், கர்வம், அடக்கம், அகங்காரம் எல்லாமே நான் நற்பண்புகள்னு சொல்லுவாங்க. அதே போல் நமக்கு தாங்க எல்லாமே தெரியும். விலங்குக்கெல்லாம் அஞ்சறிவு தான், நமக்கு ஆறு அறிவு. அப்படிங்கும்போது நம்ம யோசிக்கிற சிந்தனை திறன் உள்ள நமக்கு எல்லாத்தையும் யோசித்து நடந்து பக்குவப்பட்டு வாழ கற்றுக்கோங்க. அதுதாங்க எல்லாருக்கும் நல்லது. என்னோடய வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்துலேயே உள்ள பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பண்ண மறந்துடாதீங்க. மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.